வணக்கம். அடையாளம் மறுக்கப்பட்ட முதல் பெண் வீராங்கனை VELUNACHIYAR, இந்திய சுதந்திர போரின் உரிமை குரல். இந்த காணொளியானது இந்திய சுதந்திர போராட்டத்தின் உண்மையான வரலாற்றை வெளிக்கொணர்வதை நோக்கமாக கொண்டுள்ளது. குறிப்பாக தமிழ் மண்ணின் முதல் பெண் போராளியான வீரமங்கை வேலுநாச்சியாரின் பங்களிப்பை பிறரின் பங்களிப்புடன் ஒப்பிட்டு இன்றைய காலகட்டத்தில் அவருக்கு மறுக்கப்படும் அங்கீகாரத்தை வெளிச்சத்திற்கு கொண்டு வரும் இந்திய சுதந்திர போராட்டத்தின் ஒரு மறக்கப்பட்ட அத்தியாயம். நம் நாட்டின் சுதந்திரத்திற்காக எண்ணற்ற வீரர்கள் தங்கள் இன்னுயிரை தியாகம் செய்தார்கள். அவர்களின் தியாகங்களை நாம் என்றும் போற்ற வேண்டும். ஆனால் சில சமயங்களில் வரலாறு சிலரை மட்டும் முதன்மைப்படுத்தி பலரின் பங்களிப்பை திட்டமிட்டே இருட்டடிப்பு செய்கிறது. அப்படி ஒரு துயரமான நிகழ்வு கடந்த ஆண்டு டெல்லியில் நடைபெற்ற குடியரசு தின அணிவகுப்பிலும் நிகழ்ந்தது. குடியரசு தின அணிவகுப்பு என்பது நம் தேசத்தின் வீரம், கலாச்சாரம் மற்றும் சுதந்திர போராட்ட வீரர்களுக்கு மரியாதை செலுத்தும் ஒரு மகத்தான தருணம். ஆனால் கடந்த ஆண்டு தமிழகத்தின் வாகனம் மற்றும் அதில் இடம்பெறவிருந்த வேலுநாச்சியாரின் உருவம் புறக்கணிக்கப்பட்டது, நீக்கப்பட்டது. இதற்கு காரணமாக சொல்லப்பட்டதோ, ஜான்சி ராணியைப் போல இவரும் ஒரு பெண், அவ்வளவுதான், வேலு நாச்சியாரை உலகுக்கு காட்ட வேண்டிய அவசியம் இல்லை என்று சொல்லிவிட்டார்கள். இது எவ்வளவு பெரிய அநீதி! ஆனால் ஆங்கிலேயர்களுக்கு ஆதரவாக செயல்பட்டதாக கூறப்படும் வாஜ்பாய் அவர்களின் படம் அந்த அணிவகுப்பில் இடம்பெற்றிருந்தது. இது வரலாற்றை இழிவுபடுத்தும் செயல் அல்லவா? வாஜ்பாய் அவர்கள் இந்திய கொடி ஏற்றப்பட்ட போது தன் உயிருக்கு அஞ்சி சுதந்திர போராட்ட வீரர்களை ஆங்கிலேயர்களிடம் காட்டிக் கொடுத்ததாக இன்றும் ஆவணங்கள் கூறுகின்றன. இப்படி ஆங்கிலேயர்களுக்கு ஆதரவாக செயல்பட்ட ஒருவரின் படம் இடம்பெற்றது. ஆனால் தனது கணவன் முத்து வடுகநாதரை இழந்த பிறகு பல ஆண்டுகள் போராடி ஆங்கிலேயர்களுக்கு எதிராக ஆயுதம் ஏந்தி போரிட்ட முதல் பெண் போராளியான VELUNACHIYAR புறக்கணிக்கப்பட்டார். இந்திய வரலாற்றில் மட்டுமல்ல, உலக வரலாற்றிலேயே இப்படிப்பட்ட ஒரு பெண் போராளி இருந்ததாக தகவல்களே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு வீராங்கனை ஜான்சி RANI போல இவரும் ஒரு பெண், அவ்வளவுதான் என்று ஒப்பிடப்பட்டு அவரது பங்களிப்பு மறுக்கப்பட்டது.
Velu நாச்சியாரின் இணையற்ற வீரம். VELUNACHIYAR ஒரு சாதாரண பெண் அல்ல. அவர் தனது கணவரின் மரணத்திற்கு பிறகு கிட்டத்தட்ட எட்டு ஆண்டுகள் போராடி படைகளை திரட்டி ஆயுத பயிற்சி பெற்று ஆங்கிலேயர்களுக்கு எதிராக போர் தொடுத்தார். அவர் போரில் பயன்படுத்திய குண்டு வெடிக்கும், அதாவது மைசூர் ராக்கெட் என்று சொல்லக்கூடிய அதையும், பெண்களின் தற்கொலைப்படை உடையாள் போன்ற உத்திகளையும் அவர் மேற்கொண்டார். அவரது தீர்க்கமான போர் வியூகங்களுக்கு சான்றுகள் மருது சகோதரர்கள் போன்ற மாவீரர்கள் அவருக்கு துணையாக நின்று ஆங்கிலேயர்களுக்கு சிம்ம சொப்பனமாய் விளங்கினர். VELUNACHIYAR ஆங்கிலேயர்களை எதிர்த்து வெற்றி பெற்ற முதல் இந்திய ஆட்சியாளர். அவரது ஆட்சி காலத்தில் மருது சகோதரர்களுக்கு நிர்வாக பொறுப்புகளையும் அளித்தார் என்ற வரலாறும் உண்டு. சரி, VELUNACHIYAR அவர்களின் படம்தான் அந்த அணிவகுப்பில் நிராகரிக்கப்பட்டது என்றால் மருது மருது சகோதரர்களையும் தீவிரவாதிகள் என்று சொல்லி அவர்களையும் நிராகரித்து விட்டனர். அணிவகுப்பில் மருது சகோதரர்களும் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக வேலு நாச்சியாருக்கு துணையாக போரிட்ட மாபெரும் தியாகிகளை தீவிரவாதிகள் என்று முத்திரை குத்துவது சுதந்திர போராட்ட வரலாற்றையே கொச்சைப்படுத்தும் ஒரு செயல். தமிழர்களின் வீரத்தையும் தியாகத்தையும் சிதைக்கும் முயற்சி இது. தமிழ் மண்ணின் முன்னோடி வீரர்கள், ஆங்கிலேயர்களை எதிர்த்த முதல் சுதந்திர போராட்ட வீரர்கள் யார் என்று பார்த்தால் தமிழ் மண்ணைச் சேர்ந்த அழகுமுத்துக்கோன், பூலித்தேவன் போன்றவர்கள்தான். இவர்களையும் மத்திய அரசு நிராகரித்தது. அப்படி என்றால் இந்த குடியரசு தின அணிவகுப்பு எதற்காக நடத்தப்படுகிறது? உண்மையிலேயே சுதந்திரத்திற்காக போராடியவர்களுக்கு மரியாதை செலுத்துவதற்கா அல்லது சிலரின் அரசியலுக்கு பயன்படுத்துவதற்கா என்ற கேள்வி எழுகிறது. ஜான்சி RANI அவர்களையும் வாஜ்பாய் அவர்களையும் VELUNACHIYAR அவர்களுடன் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது ஜான்சி RANI அவர்கள் ஆங்கிலேயர்களின் ஆட்சி காலத்தில் தனிப்பட்ட விரோதத்தின் காரணமாக வெறும் நான்கு நாட்கள் மட்டுமே ஆங்கிலேயர்களை எதிர்த்து சண்டை போட்டார். ஆனால் அந்த போரில் கூட அவர் வெற்றி பெறவில்லை. வாஜ்பாய் அவர்களோ ஆங்கிலேயர்களின் ஆட்சி காலத்தில் ஒரு கூரையின் மேல் இந்திய கொடி நட்ட பொழுது தனது தன்னுடைய உயிருக்கு பயந்து போய் அந்த கொடியை நட்டவர் இவர்தான், இவர்கள்தான் இவர்களுக்கு உதவி செய்தார்கள் போன்ற செய்திகளை ஆங்கிலேயர்களிடம் சொல்லி அதற்கு சான்றாக கையெழுத்தும் போட்டு கொடுத்துள்ளார். ஆனால் VELUNACHIYAR கணவருக்காகவும் நாட்டு விடுதலைக்காகவும் நீண்ட காலம் போராடி வென்றவர். வேலு நாச்சியாருக்கு துணையாக நின்ற மா வீரர்கள் மருது சகோதரர்கள். அவர்களை தீவிரவாதிகள் என்று முத்திரை குத்தியது கண்டிக்கத்தக்கது.
அழகு முத்துக்கோன், பூலித்தேவன் போன்றவர்கள் ஆங்கிலேயர்களை எதிர்த்த முதல் தமிழ் வீரர்கள். வரலாற்று திரிபு: உண்மையான தியாகிகள் புறக்கணிக்கப்பட்டு வேறு சிலர் முதன்மைப்படுத்துவது வரலாற்று திரிபாக பார்க்கப்படுகிறது. வேலு நாச்சியாருக்கு தேசிய மற்றும் உலக அளவில் உரிய அங்கீகாரம் கிடைக்க வேண்டும் என்பதே இந்த காணொளியின் நோக்கம். மொத்தத்தில் வேலு நாச்சியார் என்பவர் வெறும் RANI மட்டுமல்ல, அவர் இந்தியாவின் முதல் பெண் போராளி. அவரது தியாகமும் வீரமும் உலக அளவில் பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய முத்துக்கள். நாம் நமது உண்மையான வரலாற்றை தேட வேண்டும். நமது மண்ணின் மைந்தர்களின் தியாகங்களை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்ல வேண்டும். வேலு நாச்சியார் போன்ற மா வீரர்களை புறக்கணிப்பது நாம் சுவாசிக்கும் சுதந்திர காற்றுக்கு செய்யப்பட்ட அநீதி. இந்த காணொளி வேலு நாச்சியாருக்கு உரிய அங்கீகாரத்தை பெற்றுத்தர ஒரு சிறிய முயற்சியாக அமையும் என்று நம்புகிறோம். நன்றி, வணக்கம்.